அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம sudhasri story box சேனல்ல தொடர்ந்து mahabaradham கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு திருதிராஷ்டிரருக்கு உண்டான கவலை. பாண்டவர்கள் வனவாசம் போகிறத அஸ்தினாபுரத்து மக்கள் நகர வீதியில பெரும் கூட்டமாக கூடி நின்று வேடிக்கை பார்த்தாங்க. மாளிகைகள், திருக்கோயில்கள், கோபுரங்கள், மரங்கள் அப்படின்னு எல்லாத்து மேலேயும் ஏறி உக்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நகரத்து பெண்கள் எல்லாம் உப்பரிகைகள், மாடி இந்த மாதிரி இடத்துலலாம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. வெண்கொற்ற குடை, மங்கள வாத்திய முழக்கம் இப்படியெல்லாம் பவனி வர வேண்டிய பாண்டவர்கள் மறுவுரி தரிச்சு கால்நடையாக காட்டுக்கு போறத பார்த்துட்டு நகரத்து மக்கள் எல்லாரும் மனம் விரும்பி கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே சமயத்துல அஸ்தினாபுரத்து அரண்மனையில இருந்த திருதிராஷ்டிரர் விதுரரை அவர்கிட்ட கூப்பிட்டு, தம்பி விதுரா, பாண்டுபுத்திரர்களும் பாஞ்சாலியும் எப்படி போறாங்க? பார்வையற்ற அந்தகனான எனக்கு நீ தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு விதுரர், மகாராஜா, குந்தி தேவியின் புதல்வனான தருமன் தன் முகத்தை துணியால மறைச்சவாறு போறான். bheema தனது கைகளை பார்த்தபடி போறான். அர்ஜுனன் மணலை தன் கையில் எடுத்துக்கிட்டு தூவியவாறு போறான். நகுலனும் சகாதேவனும் உடம்பெல்லாம் புழுதியை பூசிக்கிட்டு தருமனின் பின்னால போகிறாங்க. தன்னோட விரிந்த கருங்கூந்தலால முகத்தை முழுவதும் மூடியவளா தருமனின் பின்னாடி பாஞ்சாலியும் போறா. புரோகிதர், தௌமியர் யமனை பற்றிய சாமகீதங்களை ஸ்வரத்தோட பாடியவர் பாண்டவர்களிடம் போறாங்க அப்படின்னு சொன்னாரு. விதுரர் சொன்னதை கேட்டதும் முன்பை காட்டிலும் திருதராஷ்டிரர் மிகவும் அதிக பயமும் கவலையும் கொண்டாரு. அவர் சொன்னாரு, விதுரா, நம் நகரத்து மக்கள் இது பற்றி என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு கேட்டாரு. மகாராஜா, மக்கள் எல்லாரும் நம்ம இகழ்ந்தும் பழிச்சும் சொன்ன சொற்கள் நான் உங்ககிட்ட சொல்றேன், அதை கேளுங்க. நம் நாயகர் ஐவரும் நாட்டை விட்டு போகிறாங்களே, கௌரவர் குலத்து பெரியோர் அனைவருமே அறிவில்லா பாலர்களைப் போல நடந்து கொண்டாங்களே, சீச்சி, இதென்ன துராசை, பஞ்சபாண்டவரை திருதிராஷ்டிரன் கானகத்து அனுப்பினானே அப்படின்னு நம்ம நகரத்து மக்கள் எல்லாரும் வாய்க்கு வந்தபடி பேசி தூற்றுறாங்க. அது மட்டும் இல்லை, வானத்துல மேகங்கள் இல்லாமல் இருக்கும்போது கூட மின்னல்கள் தோன்றுச்சு, இடியோசை கேட்டுச்சு, பூமி அதிர்ந்துச்சு, இது போல இன்னும் பல அபசகுனங்களும் தோன்றுச்சு அப்படின்னு விதுரர் வேதனையோட சொன்னாரு. அப்போ அங்கு திரிலோக சஞ்சாரியான நாரத முனிவர் தோன்றி, இன்றைக்கு பதினான்காம் ஆண்டில் duryodhana மதிக்கட்ட செய்த பிழையின் காரணமாக கௌரவர்கள் அழிக்கப் போகின்றனர் அப்படின்னு திருதராஷ்டிரர்கிட்ட சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. இதையெல்லாம் கேட்டு duryodhana உம் மற்றவர்களும் அஞ்சி நடுங்கி துரோணாச்சாரியார்கிட்ட போய், ஆச்சாரியாரே, இந்த ராஜ்யம் அனைத்தும் உனதே, நீங்க தான் எங்களுக்கு தஞ்சம், தாங்கள் எங்களை கைவிடக்கூடாது அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அதற்கு துரோணாச்சாரியார் சொன்னாரு, duryodhana, பாண்டவர்கள் தேவர்களுடைய அம்சம், அவங்கள யாராலும் வெல்ல முடியாது, இது அறிவுடையோரோட கருத்தாகும். இதையெல்லாம் நானும் தெரிஞ்சிருந்தாலும் கூட என்கிட்ட சரணடைஞ்ச உங்களையும் என்னால் விட்டுட முடியாது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு முழு மனதோட அன்போட உங்களுக்கு நான் இந்த உதவியை செய்வேன். ஆனால் விதியோ வலிமையாக இருக்குது. வனவாசம் முடிச்சு பெரும் கோபம் கொண்டவர்களாக பாண்டவர்கள் திரும்பி வருவாங்க.
துருபதன் மீது எனக்கு உண்டான கோபத்திற்காக நான் அவனை ராஜ்யத்திலிருந்து தள்ளி அவமானப்படுத்தினேன். அதனால என்ன கொல்றதுக்காகவே ஒரு புத்திரவரம் பெற யாகம் செஞ்சு திருஷ்டித்துமனனும் துருபதன் பெற்றிருக்கிறான். அவன் பாண்டவர்களுக்கு உற்ற தோழனாகவும் நெருங்கிய பந்துவாகவும் ஆயிட்டான். அவனுக்கும் பாண்டவர்களுக்கும் நட்பும் உறவும் விதிவசமாக என்ன கொல்றதுக்காகவே உண்டானதாக மக்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு வர்றாங்க. உங்களோட செயல்பாடுகள் அனைத்துமே அந்த பேச்சை உண்மையாக்கிடும் போல இருக்கு. உங்களுக்காக நீங்க நன்மை செஞ்சுக்கோங்க, யாகங்கள் பலவற்றை செஞ்சு சுகங்களை அனுபவிச்சுக்கோங்க, தானங்கள் பலவற்றையும் செய்யுங்க. எதிர்வரும் பதினான்காம் வருஷத்துல மிக பெரும் ஆபத்து வரவுள்ளது duryodhana. முடிந்தால் தருமனுடன் சமாதானம் செய்து கொள். என் கருத்தை தான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், அதன் பிறகு உன் இஷ்டம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் சொன்ன உபதேசங்கள் எல்லாமே துரியோதனனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஒரு நாள் திருதிராஷ்டிரரை பார்த்து சஞ்சயன், மகாராஜா ஏன் துயரப்படுகிறீர்கள் அப்படின்னு கேட்டான். அதுக்கு திருதிராஷ்டிரர், பாண்டு புத்திரர்களை பகைத்து கொண்ட பிறகு துயரம் இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொன்னார். மகாராஜா, நீங்க சொல்றது உண்மைதான். கெட்டுப்போக இருப்பனோட அறிவு அழிந்து போகும். நல்லவை அனைத்தும் தீயவை போலவும் தீயவை அனைத்தும் நல்லவை போன்றுதான் மதிக்கெட்டவனுக்கு தெரியும். உங்களது புதல்வர்கள் draupadi யை அவமானப்படுத்தினாங்க, தங்களோட அழிவை அவங்களாவே தேடிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னான் சஞ்சயன். அது கேட்ட திருதிராஷ்டிரர், ஆம் சஞ்சயா, நீ சொல்றது உண்மைதான். விதுரனும் கூட தர்மத்திற்கும் அரசு நீதிக்கும் ஒத்த கருத்தையே தான் சொன்னான். அதை கேட்காம நான் என் மூட மகனது விருப்பத்தையே பெரிதா நினைச்சேன். நாம ஏமாந்தோம் அப்படின்னு சொன்னாரு. இதற்கு முன்பே விதுரர் பலமுறை திருதிராஷ்டிரர்கிட்ட நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் எல்லாத்தையும் அவற்றால் விளைய போகும் பலன்களை பற்றியும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அதை தடுத்து நிறுத்துமாறும் சொன்னாரு. மகாராஜா, உமது மகன் duryodhanan பெரும்பாவம் செய்தவனானான். அவனால் தர்மன் வஞ்சிக்கப்பட்டான். உன்னோட புதல்வர்களை தீய வழியில் செல்லாம தடுக்கிறது உன் கடமை அல்லவா? உங்களால கொடுக்கப்பட்ட இந்த ராஜ்யத்தை பாண்டவர்கள் மீண்டும் அடைஞ்சு அரசாளுமாறு நீங்களே ஏற்பாடு செய்யணும். கானகத்துல இருக்கும் தருமனை திரும்ப அழைச்சி அவனை சமாதானப்படுத்த முயற்சி செய்யணும். ஆனா உன்னோட மகன் இந்த யோசனையை ஏற்பானா அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அவன் உன்னோட யோசனை ஏற்காவிட்டா நீங்க தான் அவனை அடக்கணும் அப்படின்னு விதுரர் சொன்னபோது அதில் திருதிராஷ்டிரர் சாதாரணமாகவே எடுத்துக்கிட்டாரு. பெரும் அறிவாளியான விதுரர் மீது திருதிராஷ்டிரருக்கு மதிப்பு இருந்தாலும் அவர் தன் புதல்வர்களை பற்றி குறை சொல்லும் போது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஒரு நாள் திருதிராஷ்டிரர் விதுரரை அழைச்சு, விதுரா, எந்நேரமும் நீ பாண்டவர்களை பற்றி புகழ்ந்தும் என் மகன்களை பற்றி குறையும் சொல்லிக்கிட்டே வர்ற. இப்படி நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நீயும் என்னுடைய எதிரி அப்படின்னே தோணுது. நீ என்னோட மகன்களோட நன்மையை நீ விரும்பல. என் உடம்பிலிருந்து உண்டானவன் duryodhanan. அவனை நான் எவ்வாறு விட்டு கொடுக்க முடியும்? நியாயம் இல்லாம இயற்கைக்கு விரோதமாகவும் ஆலோசனை சொல்றதுனால எந்த பயனும் உண்டாக போறதில்ல. உன்னை நான் இனி நம்புறதும் எதுவும் அர்த்தம் இல்லை. நீ எனக்கு வேண்டாம். நீ விரும்புனா பாண்டவர்கள் இருக்கும் அந்த இடத்துக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி விதுரரோட பதிலுக்கு கொஞ்சம் கூட காத்திருக்காம அந்த புறத்துக்கு போயிட்டாரு. இனி இந்த குலத்துக்கு நாசம்தான் உண்டாகும் அப்படின்னு முடிவு செஞ்ச விதுரர் விரைந்து ஓடும் குதிரைகள் பூட்டப்பட்ட ஒரு தேர்ல ஏறி பாண்டவர்கள் வாசம் செய்யும் காடு நோக்கி புறப்பட்டுட்டாரு. அஸ்தினாபுரத்தை விட்டு விதுரர் போயிட்டாரு அப்படின்றத தெரிஞ்ச உடனே திருதராஷ்டிரர் பெரும் கவலை கொண்டாரு. ஐயோகோ, விதுரன் போயிட்டானா? இனி நான் என்ன செய்வேன்? பாண்டவர்கள் மேலும் வலிமை பெற நானே வழிவகுத்து கொடுத்துட்டேனே, வீரனை நான் இப்படி கடிந்து பேசி துரத்தியது பெருந்தவறு அப்படின்னு நினைச்ச திருதராஷ்டிரர் சஞ்சயனை அழைத்து, சஞ்சயா, என் அன்பு தம்பி விதுரனை தகாத வார்த்தைகள் சொல்லி நான் கடிந்து பேசிட்டேன். அதனால அவனும் கோபப்பட்டு காட்டுக்கு போயிட்டான். நீ உடனே போய் அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு சமாதானம் செஞ்சு திரும்ப அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. அதன்படி வேகமா போன சஞ்சயன் காட்டுல இருந்த பாண்டவர்களின் ஆசிரமத்தை அடைஞ்சான். அங்கு அரசகுமாரர்களான பாண்டவர்கள் மான் தோலை உடுத்திருந்ததையும் ரிஷிகளோட சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்ததையும் அவர்களுக்கு துணையாக விதுரர் இருக்கிறதையும் பார்த்துட்டு மனம் நொந்து போனான். விதுரர்கிட்ட போய் சஞ்சயன், பிரபு, தான் செஞ்ச பிழைக்காக திருதராஷ்டிரர் மிகவும் மனம் வருந்தி இருக்காரு. நீங்க நாடு திரும்பல அப்படின்னா அவர் நிச்சயம் உயிர் துறந்துருவாரு. அதனால வேகமா பாண்டவர்கள்கிட்ட இருந்து விடை பெற்றுக்கிட்டு அஸ்தினாபுரத்துக்கே வந்துடுங்க அப்படின்னு பணிவோட சொன்னான். சஞ்சயன் சொன்னதை கேட்டதும் விதுரருக்கு தன்னுடைய அண்ணன் மேல இருக்கிற பாசத்துல கட்டுண்டு தருமர்கிட்டையும் மற்றவர்கள்கிட்டையும் விடை பெற்றுக்கிட்டு அஸ்தினாபுரத்துக்கு திரும்பி வந்தாரு. தன்னோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு திரும்பி வந்த தன் தம்பி விதுரரை ஆறத்தழுவி திருதராஷ்டிரர், குற்றமில்லாத நிலையோனே விதுரா, அவசரப்பட்டு நான் சொன்ன பேச்சை நீ பொறுத்துக்கோ அப்படின்னு அழுதவாறு சொன்னாரு. தான் செய்த தவறுக்காக வருந்தும் தன் அண்ணனுக்கு துணையாக விதுரரும் அஸ்தினாபுரத்திலே தங்கினாரு. ஒரு நாள் மைத்ரேய மகரிஷி அஸ்தினாபுரத்து அரசவைக்கு வந்தாரு. மன்னர் திருதராஷ்டிரர் அந்த முனிவரை பணிஞ்சு வணங்கி வரவேற்று உபசரிச்சு, பகவானே, மாபெரும் வீரர்களும் என் பிரியமான புதல்வர்களுமான பாண்டவர்களை குருஜாங்குளத்தில் தாங்கள் பார்த்தீங்களா? அவங்க நல்லா இருக்காங்களா? இன்னமும் அவங்க காட்டிலேயே தான் வாழணும்னு விரும்புறாங்களா? நமது குலத்தில் நட்பு குறையாது இருக்குமா? நீங்க மனமோந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. திருதராஷ்டிரரின் வேண்டுதலை கேட்ட மைத்ரேய முனிவர், திருதராஷ்டிரா, காமியாவனத்தில் தற்செயலாக உன் அன்பு மகனான தருமனை பார்த்தேன். அப்போ வனத்து ரிஷிகளும் அவனை பார்க்க அங்க வந்திருந்தாங்க. அப்போ அஸ்தினாபுரத்தில் நிகழ்ந்ததை எல்லாத்தையும் அவன் சொல்ல நான் கேட்டேன். அதன் பொருட்டு தான் நானும் இங்க வந்தேன். பீஷ்மரும் நீயும் உயிரோடு இருக்கும்போது இப்படி நடக்கிறது நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாரு. மேலும் அந்த முனிவர் duryodhanan கிட்ட, duryodhana, உன் நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். நீ எதன் பொருட்டும் பாண்டவர்களுக்கு துரோகம் செய்ய எண்ண வேண்டாம். அவங்க பராக்கிரமசாலிகள். துருபதனுக்கும் பகவான் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் அவர்கள் உறவினர்கள். அவர்களிடம் நீ வீணே விரோதம் செய்து கொள்ளாது சமாதானமாக போ. அதுவே உனக்கு நன்மை அளிக்கும். மைத்ரேய முனிவரது அறிவுரையை கேட்டதும் மூடனும் மகா பிடிவாத குணம் கொண்டவனான duryodhanan தன் தொடையை தட்டி புன்னகை செஞ்சு நிலத்தை தன் காலால் கீறியவாறு ஒன்றும் பதில் சொல்லாம தன் முகத்தை வேறு பக்கமாக திருப்பிட்டு நின்னான். தன்னை அவமதிக்கும் விதமாக duryodhanan நடந்து கொண்டதை பார்த்த உடனே மைத்ரேய மகரிஷி கடுங்கோபம் கொண்டு, duryodhana, இந்த காலத்தின் பயங்கரமான பலனை நீ நிச்சயம் அடையத்தான் போற. பீமனது கதையால உன் தொடை பிளக்கப்பட்டு போர்க்களத்துல நீ இறந்து போவ அப்படின்னு உறுதிப்பட சொன்னாரு. முனிவரோட இந்த கடும் சொல்ல கேட்டதும் திருதராஷ்டிரர் பதறி அடிச்சு முனிவரது காலை பிடிச்சுக்கிட்டு, பகவானே, என் மகனுக்கு சாபமிடாதீங்க அப்படின்னு சொன்னாரு. மைத்ரேய மகரிஷி, திருதராஷ்டிரா, உன் புதல்வன் சமாதானம் அடைந்தால் என் சாபத்தின் பலன் உண்டாகாது, இல்லையேல் பலிப்பதை எவராலும் தடுக்க முடியாது அப்படின்னு கோபம் தணியாம சொல்லிட்டு அந்த அவையிலிருந்து சட்டுன்னு வெளியேறி போனாரு. இதனால திருதராஷ்டிரரோட கவலை முன்பை விட இன்னும் அதிகமாச்சு. அடுத்த வீடியோல கிருஷ்ணரின் சபதத்தை பத்தி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த திருதராஷ்டிரருக்கு உண்டான கவலையை பத்தின கதையை வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா sudhasri story boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.